Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்ததை ஜஸ்ட் உங்களுக்கு மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன். ஸோ lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார இது சம்மந்தமாக அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை ரிகார்டிங் அது சம்மந்தமான எந்த ஒரு விஷயமும் நமக்கு அப்டேட் வரலன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து போஸ்ட் பண்ணாக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வாக்கில், அதாவது போன வாரமே ரஜினி சார் பிறந்தநாளை ஒட்டி இந்த ஆடியோ லான்ச் நடத்திடணும் அப்படின்ற மாரி யோசனை தெரிவிச்சிருந்தாங்க ஐஸ்வர்யா. ஆனால் லைக்கா நிறுவனம் அதுக்கு வந்து சம்மதிக்கல, அது ரொட்டா அது தள்ளி போயிடுச்சு. சரி, இந்த வாரம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்திருந்த நிலையில இந்த மழையினால ரஜினி சாருக்கு வந்து தள்ளி போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தடுத்து இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு அப்டேட்டுக்கு வரும். இப்போ தலைவர் நூற்றி எழுபதாவது படம், அதாவது வேட்டையன், இந்த படத்தில் ரஜினி சார் வந்து ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து எனக்கு. ஸோ ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் இருக்குது அப்படின்ற மாரி நியூஸ் வந்து எனக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் நிறைய ஒரு பெரிய கேஸ்டே நடிச்சிருக்காங்க, ஒரு பெரிய திரை ப்ராப்ளம்லாம் நடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமிதாப் பச்சன் அவர்கள் நடிச்சிருக்காரு, அடுத்தது ராணா நடிக்கிறாரு, ஃபகத் ஃபாசில் நடிக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்டார் பட்டாளமே இருக்குது இந்த படத்தில். ஆனால் அவங்களாம் என்ன கேரக்டரில் வரப்போறாங்கன்றது ஒன்றுமே புரியல. அதுக்கு இப்போ வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து ஒரு விடை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதன்படி பார்க்கும்போது அமிதாப் பச்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் மாதிரி தான் வர்றார். ஒரு நல்ல நண்பராக ரஜினி சார் கூட வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ரோலாக வந்துட்டு போவார். ஜஸ்ட் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் காட்சிகள் வந்துட்டு போயிடுவார். இந்த படத்துல வந்து ரஜினி சாருக்கு மகனாக நடிக்க போறவர் வந்து ஃபகத் ஃபாசில் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்டான அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ அவர் ரஜினி சாரோட மகனாக இருப்பார் அப்படின்ற மாதிரி இப்போ ஜெயிலர்ல இருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துலையும் அவருக்கு வந்து ஒரு மகன் இருக்காங்க. அதே போல ரஜினி சாருக்கு ஜோடி அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சு வாரியர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல ரித்திகா சிங் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முக்கியமான சப்போர்ட் ரோல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து எனக்கு. படத்தோடைய வில்லன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணா தான். ஸோ அவர் இந்த படத்துல வந்து ஒரு டீசென்டான வில்லன் ரோல் பண்றாரு, ரொம்ப கொடூரமாக. இப்ப நம்ம இவர் இருந்தார் பாருங்க விநாயகம் ஜெயிலர்ல, அந்த மாதிரிலாம் இல்லாம இதுல வந்து ரொம்ப டீசென்டான ஒரு வில்லனா இருப்பாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து எனக்கு. ஃபகத் ஃபாசிலுக்கு ஜோடி தான் வந்து அவங்க துஷாரா விஜயன் அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், அடுத்தடுத்து இந்த படத்தை பத்தி என்ன அப்டேட் வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.